அனைவருக்கும் வணக்கம். 12வது எக்ஸாம் எழுதுகிற அனைவருக்கும் வணக்கங்கள். பார்த்து பத்திரமா எழுதுங்க. உங்களுக்கு ஒரு மோட்டிவ் சாங்கு தாளம் போடலாம். அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கங்க. நல்லபடியாக எழுதி நல்ல மார்க் எடுக்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள். திங்கக்கிழமை தொடங்குறாங்கன்னு நினைக்கிறேன். நிதானமாக படிங்க. இவ்வளோ காலம் விட்டுருப்பாங்க ஒரு சிலர், சரி பார்த்துக்கலான்னு நினச்சிட்டு விட்டுருப்பாங்க. இந்த 2 நாளில் படித்து ஒரு அளவுக்கு நல்ல மார்க் எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க. ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் இடையில இடையில லீவ் வரும். முன்ன படிச்சிருப்பீங்க, அது ரிவிஷன் பண்ணுறக்குமே இன்னும் நல்லா பயிற்சி பெறக்கும் அந்த கேப்புக்கு உண்டான லீவ் டைமை பயன்படுத்தி கொள்ளுங்க. முக்கியமாக ஃபோனை பார்க்க வேண்டாம். அதிகமாக நண்பர் கூட சேர்ந்து சேர்ந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்து வேஸ்ட் பண்ணாதீங்க டைமு. இது உங்களோட வாழ்க்கையின் முதல் படியில் பெரிய படி. நீங்கள் இந்த மார்க் எப்படி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கல்லூரி போய் ஜாயின் பண்ண முடியும். இந்த அளவுக்கு மார்க் இருந்தால் போதும், இந்த காலேஜ் ஜாயின் பண்ணலான்னு மனசில் எண்ணம் வேண்டாம். நல்லா மதிப்பெண் எடுக்கணும்னு நினச்சிட்டு படிங்க. ஓரளவுக்கு எடுத்தால் போதும்னு நினைக்காதீங்க. நம்ம வசதிக்கு இந்த காலேஜ் தான் சேர முடியும்னு நினைக்காதீங்க. கடவுள் ஒரு நல்ல வழி அமைத்து கொடுப்பார். நல்லா படித்து எழுதுங்க, சரிங்களா? காலேஜ் ஃபீஸ் அதிகமாக கட்டுறதும், காலேஜ் ஃபீஸ் கம்மியாக கட்டுறதும், பெரிய காலேஜில் ஜாயின் பண்ணுறதும், ஒரு சில ஃப்ரீ சீட்டுக்கு போகிறக்கும் எல்லாத்துக்கும் உகந்தது. எல்லா பசங்க பொண்ணுகளுக்கு எல்லா குழந்தைகளுக்குமே வாழ்த்துறேன். நல்லபடியாக எழுதுங்க, நல்லபடியாக இருங்க, பார்த்து போயிட்டு வாங்க. பள்ளிக்கூடம் போகும்போது கடவுள்கிட்ட வேண்டிக்கிற யாருக்கும் எந்த ஒரு பசங்களுக்குமே, எந்த ஒரு பசங்க குழந்தைகளுக்குமே எக்ஸாம் எழுதும்போது யாருக்குமே உடம்பு பிரச்சனை இருக்கக்கூடாது. சளி காய்ச்சல் தொல்லை அப்படியே இருந்தாலும் போய் எழுதுங்க, தப்பு கிடையாது. நிறைய பேர் அதனாலேயே நிறைய பேர் ஒரு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு எழுதாத பசங்களே 3000லேருந்து 4000 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆகாதபடி பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு போய் எழுதுங்க, ஏதோ ஒன்று நடக்கு, பாஸ். ஓகே, நன்றி பாப்பாக்களா தம்பிகளா.